ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு செம்பருத்தி. எங்கள் வீட்டு செம்பருத்தியில் பூக்கள் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இலைகள் ஒவ்வொன்றும் கையளவு அகலமாக இருக்குது. மொட்டுக்கள் இலை முழுவதும் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? நாங்கள் மற்றவங்க பயன்படுத்துகிற மாதிரி அந்த உரங்களை பயன்படுத்தலை. இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் உரத்தை பயன்படுத்தணும். அதுதான் இதுக்கு காரணம். இந்த பூக்களை பாருங்கள், மொட்டுக்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அங்கே ஒரு பூ விரிஞ்சு இருக்கிறத பாருங்கள். தினத்துக்கும் இரண்டுலேருந்து ஆறு எட்டு பூக்கள் விரியுது. இன்றைக்கி ஒரு பூ விரிஞ்சிருக்கு, நேற்று ஒரு மூணு பூ விரிஞ்சிருந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு நாலு பூ. இதே மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் விரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு பூவும் கையளவு. இந்த பாருங்கள், பூவை பாருங்கள். இந்த ரெண்டு பூ இருக்குது பாருங்கள். அது நேற்று விரிஞ்சது, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் ஒரு பூ இருக்குது பாருங்கள். அந்த பூவும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். செக்க செவேர்னு நல்ல பலத்தோடு இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு நாங்கள் இதுக்குன்னே ஒரு திட்டமிட்ட ஒரு உரக்கலவை பயன்படுத்தினோம். அதுதான் இதற்கு காரணம். மற்ற செடிகளுக்கு நாங்கள் ட்ரை பண்ணலை. இது ஒன்றுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். இதை பார்த்துட்டு மற்றதுக்கு பண்ணலான்னு வச்சுருந்தோம். இதுவே நாங்கள் நினச்ச மாதிரி வந்துச்சு. மொதல் ஒரு பத்து நாளுக்கு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. நாங்கள் எதிர்பார்த்த அளவு ரிசல்ட் இல்லை. அது எப்போ மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பத்தாந்தேதி பத்து நாளுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரிசல்ட் தெரிய ஆரம்பித்து, அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா பூக்கள், மொட்டுக்கள், இலைகள், தண்டுகள் எல்லாம் கனகனமாக வளர்ந்து நல்லா வளர ஆரம்பித்தது. நீங்கள் சில பேர் சொல்கிறாங்க இந்த பூக்கள் கொட்டி போகுதுன்னு. இதுக்கு கொட்டி போகலை, இதுக்கு நாங்கள் பயன்படுத்தின உரம் அந்த பாருங்கள், அந்த பாட்டில் தான். அந்த பாட்டிலில் நாங்கள் இருபது நாளுக்கு முன்னாடி ஒரு உரக்கலவையை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இப்போ எங்கே போயிருக்கு பாருங்கள், கீழே போயிடுச்சு. இதில் தினத்துக்கு தண்ணி ஊற்றுவோம். அது வழியாக இந்த உரமானது இந்த செடிக்கு போகுது. அந்த செடிக்கு தினத்துக்கும் இந்த மாதிரி ஊட்டச்சத்து கிடைக்கிறனால அந்த செடியானது, இந்த செம்பருத்தியானது மிகவும் அதிக அளவு பூக்களையும் இலைகளையும் தருகிறது. இப்போ இதுக்கு என்ன பண்ணோம், அதில் எப்படி நிரப்புறது, என்ன நிரப்பணும், இதை பாருங்கள். இதுதான் நிரப்பணும், வேறு ஒன்றும் இல்லைங்க. வெங்காயத்தோல், பூண்டு தோல் வீட்டில் நம்ம பண்ணுறோம் இல்லையா, இதில் சேமித்து வச்சு அந்த வெங்காயத்தோல் பூண்டு தோலை நிரப்பணும். இதில் என்ன சத்து இருக்குன்னா, இதில் என்ன சத்து இல்லை, எல்லாமே இருக்குது. Potassium, phosphorus, calcium, diammonium phosphate, N P K, nitrogen, phosphorus, எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. இந்த சத்துக்கள் தான் இது மிகவும் சிறந்தது. இந்த சத்துக்களை தான் நம்ம பண்ணுறோம்.
பார்த்தீங்களா, இதில் நிரப்பி வச்சுருந்தோம். இதில் இதுதான் இந்த சத்துக்களை தான் நம்ம பண்ணுறோம். இப்போ இது மாதிரி நம்ம பண்ணும் பொழுது முதல்ல இந்த தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். இந்த தண்ணி ஊற்றும் போது ஆரம்பத்தில் அந்த சத்துக்கள் கீழே இறங்காது. ஏன்னா இப்போ வந்து இறங்கும். இப்போ ஏற்கனவே கீழே மக்கி போன பொருள் இருக்குது, மேலே இது புதுசு போடுறதுனால அந்த மக்கி போன பொருள் சத்தாகி கீழே போக போக இது மக்கிக்கிட்டே வரும். இது அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த செட்டுக்கு அப்படியே மக்கிக்கிட்டே வரும். இதுதான் இதனுடைய தத்துவம். ஓகே, இதில் நம்ம அந்த செடிக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத நம்ம எளிதாக இதில் கொடுக்க முடியும். இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அப்பப்போ கொஞ்சம் தன் தினத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது இந்த உரமானது செடிக்கு போகும். இந்த வெந்தயத்தை கொஞ்சம் தான் அதில் போட்டு வச்சிடுறது. ஏன்னா வெந்தயத்தை போட்டு வைக்கும்போது தூளாக்கி போட்டு வைக்கணும். வெந்தயத்தை அப்படியே போட்டு வச்சா முளைச்சிரும். வெந்தயத்தை தூளாக்கி அதில் போட்டு வைக்கும்போது வெந்தயத்தூள் வந்து தண்ணியில் கலந்து அந்த செடிக்கு ஒரு புத்துணர்வை ஊட்டுகிறது. அதே மாதிரி இந்த பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி கழுவுற தண்ணியை கொண்டு வந்து இதில் ஊற்றிடுவோம். இது வழியாக தான் நம்ம செடிக்கு அனுப்பிகிட்ருக்கோம். இது கீழே போகிறனால மேமட்டத்தை விட கீழ்மட்டத்திலேயே அந்த செடிக்கு ஒரு புத்துணர்வை தருகிறது. திருப்பி அந்த செடிகளை பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இலைகளை பாருங்கள், தண்டுகளை பாருங்கள், பூக்களெல்லாம் பாருங்கள், எவ்வளவு பெருசாக இருக்குது. ஓகே, இது எப்படி தயாரிக்கிறது, இந்த பாட்டில் இதில் என்ன செஞ்சோம், இது இது என்னென்ன பண்ணணும், இதை வந்து அடுத்த பின்னாடி பதிவில் இது வந்துக்கிட்டு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த செடிகள் பூக்கும். முதல்ல ஒரு பாட்டிலை எடுத்துக்கோங்க, அந்த மூடியை கழட்டிக்குங்க, மேலே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மொதல் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சணல் இருக்குது, இந்த சணலில் அந்த தேங்காய் நார், இந்த தேங்காய் நாரை ஒரு காவாசி நிரப்பிக்குங்க. ஏன்னா நம்ம போகிற அந்த கழிவுகள், காய்கறி கழிவுகள் வந்து அந்த ஓட்டை வழியாக கீழே போயிடக்கூடாது. அது செடிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், அது ஹீட்டை கொடுத்துரும் செடிக்கு. அதனால் அதை தவிர்க்கணும். மொதல் காவாசி வந்து அந்த தேங்காய் நாரை போட்டுக்குங்க. தேங்காய் நாரை போட்டுட்டு அதுக்கு மே பின்னாடி நீங்கள் இந்த வெந்த அந்த வெங்காயத்தூள், பூண்டு தூள், என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் போட்டு நம்ம அமுக்குறோம். அமுக்கி எவ்வளோ ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ அமுக்குங்க. நல்லா அமுக்கிட்டு அதை பாருங்கள், ஃபுல்லாக அமுக்கியாச்சு. இப்போ கொண்டு போய் அந்த செ அந்த செம்பருத்தி செடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செம்பருத்தி செடியை பக்கம் போகிறோம். அந்த பக்கத்தில் அந்த வேருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன துளை மாதிரி பண்ணி அந்த பாட்டில் நிற்கிறதுக்கு வசதி பண்ணுறோம். மொதல் அந்த எந்த பக்கம் வைக்கலான்னு பார்க்குறோம். வச்சுட்டு அந்த ஒரு ஏற்கனவே ஒரு பள்ளம் இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த இடத்துலையே நம்ம ஈஸியாக தோண்டலாம் அப்படின்னு கையை வச்சு நோண்டி இந்த பாட்டிலை அதில் வைக்கிறோம். திருப்பி போக மாட்டேங்குதுங்கிறதுனால திருப்பி நோண்டுறோம். இந்த பாருங்கள், இந்த பாட்டிலை நம்ம வைக்கிறதுக்காண்டி நோண்டுறோம். இப்போ இதில் நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஒரு கையில் ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு கையில் இதை பிடிக்கிறதுனால எங்களுக்கு ஒரு கை தான் வேலை செய்ய முடியுது. அதில் தான் சின்ன பிரச்சனை. இப்போ பாருங்கள், இந்த பாட்டில் நோண்டிட்டு திருப்பி அந்த பாட்டில் வச்சு அந்த உள்ளே போக முடியுதா, அந்த பாட்டில் வைக்க முடியுதா அப்படிங்கிறத நம்ம அதை செக் பண்ணுறோம். பாருங்கள்.
ஓகே, இது செட் ஆகி போச்சு. இனிமேல் அது பிரச்சனை இல்லை. சுற்றி மண்ணை வச்சு அமுக்கி அந்த பாட்டிலை நிப்பாட்டிட்டோம். அன்றைக்கி நிப்பாட்டின பாட்டில் தான் நீங்கள் முத பார்த்தது. இப்போ இதுக்கு மேலே மூடி இருக்குது. இந்த மூடியை திறந்து தண்ணி ஊற்றணும். இது மூடி வந்து முக்கால்வாசி அறுத்ததுனால காவாசி அது பிடிச்சிருக்கிறதுனால டபக்கு டபக்குன்னு மூடிடுது. இதை தண்ணி ஊற்ற முடியல. இது பல பிரயத்தனம் பட்டோம். இந்த பாருங்கள், ஒரு கையில் க செல்லை வச்சுக்கிட்டு இதை அப்படியே மேலே வச்சு அப்படியே தண்ணி ஊற்ற முடியுதா அப்படின்னு ட்ரை பண்ணோம். திருப்பி மூடிடும். திருப்பி அந்த பாருங்கள், அப்படியே அதை மூடுது பாருங்கள். திருப்பி அந்த மூடியை திறக்கிறோம், த ட்ரை பண்ணுறோம். இந்த பாருங்கள், அப்படியே அந்த மூடியை இப்போ நம்ம ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணி அந்த கடைசியாக என்ன பண்ணிடுறோம், அந்த அமுக்கி ரைட் அந்த அமுக்கி அப்புறம் நிற்கிது. சந்தோஷமாக நின்றுச்சு பிறகு ஊற்றும், திருப்பி தலைக்கீழே வந்துடுது. அதில் நம்ம அந்த தண்ணியை ஊற்றுறோம். தண்ணி ஊற்றும்போது மொதல் வந்து உர தண்ணி போகாது. இதை மக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும். பத்து நாளுக்கு பின்னாடி இந்த உரமானது நல்ல ஊட்டச்சத்து மிக்க உரமாக போய் அந்த செடிக்கு அதிக அளவு பலனை கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்பப்போ மிஞ்சமான அந்த காய்கறி வெங்காயத்தூள் பூண்டு தூளை கொண்டு வந்து தினத்துக்கு அதில் போட்டு மேலே போட்டு போட்டு அமுக்குங்க. அப்படி அமுக்கும்போது கீழே மக்கி போய் செடிக்கு போயிட்டே இருக்கும், மேலே வந்து புதுசு வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி பண்ணுறதுனால எப்போவுமே நம்ம செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், பூக்களை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இவ்வளோ பெரிய பூக்கள் இவ்வளோ செழிப்பாக வளர்றதுக்கு முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த பாட்டிலில் இந்த செஞ்ச இந்த உரக்கலவை தான். இந்த உரக்கலவை ஆரம்பத்தில் எடுத்தோன்னே உங்களுக்கு பயனளிக்காது. இந்த உரக்கலவை மக்கிறதுக்கு எட்டு டு பத்து நாள் ஆகும். அதுக்கு பிறகு அது தொடர்ந்து பலனளிக்கும். அதுக்கடுத்து நீங்கள் இதுக்கு எந்த விதமான உரமும் போட தேவையில்லை. வேறு ஏதாவது நீங்கள் செடிக்கு கொடுக்கணும்னா அது இன்ஜெக்ஷன் மாதிரி இது பயன்படும். இதிலே போட்டோம்னா நேரடியாக இந்த செடிக்கு போயிடும். இது இப்போ இது எங்களுடையது Satha garden சேனல். எங்களுடைய Satha garden சேனலை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் Satha garden சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக நாங்கள் எங்கள் வெற்றி படிக்கட்டுகளை ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறுறதுக்கு அது பயன்படும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணும் பொழுது நாங்கள் நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது எங்களுடைய புது புது பதிவுகள் நீங்கள் தேடாமலே உங்கள் செல்ஃபோனில் வந்து சேர்றதுக்கு வழிவகுக்கும். இது மாதிரி எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எங்களுக்கு எப்படி இந்த பாட்டிலில் சத்துக்கள் செடிக்கு போகும்போது சத்து இந்த செடி எவ்வளோ புத்துணர்வு பெறுகிறதோ அதே மாதிரி எங்களுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப்கள் மிகவும் உதவும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்ததுக்கு thank you, நன்றி.